நான் இந்தியாவுக்கு போயிருந்த போது மெத்தடிஸ்ட் சபையின் தலைமை பேராயர் என்னிடத்தில் வந்து, சகோதரன் branham, ஒரு மிஷினரியை குறித்து நாங்கள் ஒன்றும் அறிந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒருபோதும் அறிந்து கொள்ளாத அளவிற்கும் அதிகமாக நாங்கள் வேதாகமத்தை அறிந்திருக்கிறோம். நாங்கள் ஒரு சபையா இருந்தோம். நீங்கள் ஒரு தேசமாக ஆவதற்கு முன்னதாகவே 2000 வருஷமாக அமைந்திருக்கிறோம். அது உண்மை. ஆனால் தேவன் உம்மை சந்தித்து இந்த வேதாகமத்தை ஜீவிக்க செய்யும்படியாய் ஒரு வரத்தை கொண்டு வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அதில் எங்களுக்கு சிரத்தை இருக்கிறது என்று கூறினார். பாருங்கள், அந்த மனிதன் தாவீது கூறினது போன்று ஒரு பேரன் அல்ல, ஒரு குமாரனாய் இருந்தான். புரிகின்றதா? நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம், அது உண்மைதானா என்றார். நான் சொன்னேன், நிச்சயமாக அது உண்மைதான். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று. இப்பொழுது கவனியுங்கள், மாம்ச பிரகாரமான சபையானது ஆவிக்குரிய சபையை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கிறது. யூதாஸ் ஒரு சகோதரனை போன்று இருக்கும்படியாய் பாவனை செய்து கொண்டிருந்து முடிவிலே அது ஒரு உச்சக்கட்டத்திற்கு வந்தது என்பதை நாம் கண்டறிந்தோம். இப்பொழுது இந்த வாலிப பிரசங்கியாரை கவனியுங்கள். அவர் ஒரு ஸ்தானத்தை அடைந்து, கர்த்தாவே, நான் ஒரு ஸ்திரீயை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன், நான் அதை செய்யக்கூடாது, நான் பார்த்துக் கொண்டே இருக்கிறேன் என்பது உமக்கு தெரியும். ஒரு விதமாக உலகத்தின் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், நான் அதை செய்யக்கூடாது. நான் என்னுடைய பணத்தை குதிரை பந்தயத்தில் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன், நான் அதை செய்யக்கூடாது. நான் ஒவ்வொரு இரவும் திரைப்படத்திற்கு போகிறேன், நான் அதை செய்யக்கூடாது. அவலட்சணமான படங்களை, மற்ற காரியங்களை நான் விரும்புகிறேன். அவர்களுடைய படங்களை என் அறையில் ஒட்டி வைத்திருக்கிறேன், நான் அதை செய்யக்கூடாது. அவைகள் உலகத்தின் காரியங்கள், என்னை பரிசுத்தப்படுத்தும் கர்த்தாவே என்று கூறுகிறான். கர்த்தர் அவனுக்கு சரி, நான் அதை செய்கிறேன் என்கிறார். அவன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் பூசப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகிறான். அவன் அதை செய்த பின்னர் ஒரு நாள் அவன் கடந்து போய்க் கொண்டிருக்கும் போது அவன் ஏதோ காரியத்தை செவியில் கேட்கிறான். அவன் போய் அதை கவனிக்கிறான். அவன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் ஆவியினால் நிரப்பப்படுவதையும் பற்றி கேட்கிறான். பின்னர் அதை நோக்கி பார்க்கிறான். ஓ, என்னே, அது அற்புதமா இல்லையா? ஆனால் நான் அதை பிரசங்கித்தால் அது என்னுடைய ஊழியத்தையே பாழாக்கி போடும். அது அம்மாவை என்னை விட்டு வீட்டை விட்டு ஓடச் செய்துவிடும். நான் அதற்குள்ளாக சென்றால் என்னை சபையிலிருந்து வெளியே தள்ளிவிடுவார்கள். ஓ, நான் அதை விட்டு விடுவதுதான் நல்லது. ஆனால் நான் அதன் ஊடாக காணட்டும். ஆம், அது சத்தியம்தான், வேதம்தான் என்கிறான். ஒரு குறிப்பிட்ட பெயர் பெற்ற உலகம் முழுவதுமாய் அறிந்துள்ள போதகர் ஒருவரை போன்று அவர் இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் முழங்காலில் இருந்து கொண்டு அந்நிய பாஷைகளில் பேசிக் கொண்டிருந்ததை என்னுடன் பியூர்டோரிக்கோவில் இருந்த ஒரு மனிதன் கண்டார். இந்த போதகர் ஒரு வல்லமையான மனிதன். இன்றைக்கு உலகத்தில் இருக்கும் மகத்தான சுவிசேஷர்களில் ஒருவனாயிருந்தார். இந்த மனிதன் அவருடைய சகோதரன் என்னோடு இங்கே இருப்பதினால் ஒரு ஆவியினால் நிரப்பப்பட்ட மனிதனாயிருந்தார். அவர் அவரிடத்தில் ஓடிப்போய், ஓ சகோதரனை, அதுதான் காரியம் என்று கூறினார். அதற்கு அவர், எனக்கு அது தெரியும், எனக்கு அது தெரியும், ஆனால் பாருங்கள், நான் உனக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன் என்றார். இவர், அதை இப்பொழுதே பிரசங்கியும், அதை பிரசங்கியும், இதுதான் வேளை, உமக்கு இருக்கும் செல்வாக்கில் உன்னால் உலகத்தையே அசைக்க முடியும் என்றார். என்னால் அதை பிரசங்கிக்க முடியாது. பாருங்கள், சபை என்னை ஏற்றுக்கொள்ளாது. என்னால் அதை பிரசங்கிக்க முடியாது. என்னால் அதை செய்ய முடியாது என்று கூறினார். ஓ சகோதரனே, ஒரு தரம் பரிசுத்தமாக்கப்பட்டு சத்தியத்தை அறியும் அறிவை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு வந்து அதை நோக்கி பார்த்து அது சரியானது என்று கண்டு அதனின்று திரும்பிக் கொள்வது, அவர்கள் தாங்களாகவே தேவனுடைய குமாரனை சிலுவையில் அறைந்து அவரை வெளியரங்கமான அவமானத்துக்குள்ளாக்கி சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படுகிறதா இருக்கிறது. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது என்று பவுல் கூறுகிறான். அது அவருடைய சபையின் மத்தியிலே கிரியை செய்கிற தேவ பலனாயிருக்கிறது. ஆனால் அவர்களோ என்னால் அதை செய்ய முடியாது என்கிறார்கள். இந்த மனிதனோ அவர்கள் என்னை ஒரு பெந்தெகோஸ்தே நினைப்பார்களே என்கிறான். அவனோ என்னுடைய நன்மதிப்பு பாழாகிவிடும் என்கிறான். ஓ சகோதரனே, எனக்கு நன்மதிப்பு ஏதும் கிடையாது. நான் அவருடைய குறித்து நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவருடைய நன்மதிப்பு அந்த ஒன்றுதான். ஆனால் அவர்கள் அதற்கு எவ்வளவு நெருக்கமாய் வந்தார்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரியும், தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அவனை பரிசுத்தப்படுத்தி உலகத்தினின்று அவனை வெளியே எடுத்து அவனை இங்கு கொண்டு வந்து நிறுத்த முயற்சித்த அந்த ஒரு காரியத்தை அசுத்தம் என்று எண்ணுகிறான். பின்னர் அதை நோக்கி பார்க்கிறான். அதை பற்றின அறிவையும் உடையவனாயிருக்கிறான். அதை விட்டு விலகுவதென்றால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இல்லையே என்று வேதம் கூறுகின்றது. நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும். பழி வாங்குதல் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்கிறார். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணின ஒரு போதகன் எவ்வளவு அதிகமான ஆக்கினைக்கும் கொடிதான ஆக்கினைக்கும் பாத்திரவானாயிருப்பான். நாம் எங்கே இருக்கிறோம் என்று பாருங்கள். இயேசு சொன்னார், ஜாக்கிரதையாயிருங்கள் என்று. யூதாஸ் எப்படி இருந்தான் என்று பாருங்கள். அவர்களோடு அவன் சரியாகத்தான் இருந்தான். இந்த காலத்துக்காக மிகைப்படுத்தப்பட்ட ஏசாவாக அவன் இருந்தான். இந்த காலத்துக்காக மிகைப்படுத்தப்பட்ட வஞ்சிக்கிறவனாய், போலியானவனாய் அவன் இருக்கிறான். இதோ இங்கே அவன் மீண்டுமாய் இயேசுவினுடைய ஒரு சகோதரனாய், ஒரு பாசாங்கு செய்த சகோதரனாய் இருந்தான். ஆனால் அவனுடைய இருதயத்தில் அவன் அந்த பழைய மாம்ச பிரகாரமான சபையோடு எல்லா நேரத்திலும் இருந்தான். ஏனென்றால் அவர்களிடத்தில் தான் அவன் இயேசுவை விற்று போட்டான். அவன் இயேசுவை அவனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை ஏசா ஒரு பானை கூடுக்காக விற்று போட்டது போல விற்று போட்டான். அவனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை 30 வெள்ளிக்காசுகளுக்கு விற்று போட்டான். இன்றைக்கு அநேக ஆண்களும் பெண்களும் ஏதோ புகழ்ச்சிக்காக, நீங்கள் ஒருபோதும் மேற்கொள்ள முடியாத உலகத்தின் ஏதோ சிறு காரியத்துக்காக குட்டையான ஆடைகளை அணிந்து தலைமயிரை குட்டையாய் வெட்டிக்கொண்டு அழகு சாதனங்களை உபயோகிக்கும் ஏதோ சிறு பெண்களுக்காக, சிறு ஹாசியங்களுக்காக புகைப்பிடித்தல் சில உலகத்தின் காரியங்களுக்காக அவர்களுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டனர். நீங்கள் உலகத்தையாவது அல்லது உலகத்தின் காரியங்களையாவது அன்பு கூர்ந்தால் தேவ அன்பு உங்களுக்குள் இல்லை என்று வேதம் கூறுகின்றது. உங்களை புண்படுத்த நான் விரும்பவில்லை. ஆனால் நாம் முடிவினண்டைக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது நாம் மேலே வந்து கொண்டிருக்கிறோம். நாம் துரிதமாக ஏணியில் மேல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். அது எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அவர்கள் அதை செய்கிறார்கள். அவர்கள் முன்குறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருவேளை போலியாய் செய்யலாம். அவ்வளவு இனிமையாயும் தாழ்மையாயும் அவ்வளவு நெருக்கமாயும் கிறிஸ்தவர்களை போன்றிருக்கலாம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதான அளவுக்கு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிவீர்கள். அரைக்கால் சட்டையுடன் நிற்கின்ற ஒரு ஸ்திரீயை எனக்கு ஒரு கிறிஸ்தவள் போன்று ஒருபோதும் தோன்றினதே இல்லை. தலைமயிரை கத்தரித்துக் கொள்வது ஸ்திரீகளுக்கு பாவமும் வெட்கமுமாய் இருக்கிறது என்று வேதம் கூறுகின்றது. வேதாகமத்தில் ஒரே ஒரு ஸ்திரீ தான் தன் முகத்துக்கு வர்ணம் தீட்டிக் கொண்டிருந்தாள். அவள் இஸ்ரவேல். ஆண்களை குறித்து என்ன? கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டிய ஆண்களாகிய நீங்கள் உங்களுடைய மனைவிகளை செய்யும்படியாய் எப்படி அனுமதிக்கிறீர்கள்? அப்படியானால் நீங்கள் தேவனுக்கு பொறுப்பாளியாகுகிறீர்கள். மனிதன் அல்ல, மாம்சீகமானது. ஓ, அப்படியானால் நான் விலகி போய் இந்த சபையை சேர்ந்து கொள்வேன். நீங்கள் அதை குறித்து சிந்தித்து பாருங்கள். அவர்கள் செய்வார்கள் என்று சரியாக வேத வார்த்தைகள் கூறினபடியாகவே அவர்கள் அப்படியே செய்தார்கள். அதைதான் அவர்கள் செய்வார்கள், விட்டுக் கொடுப்பார்கள். நீர் அதை நிறுத்தவில்லை என்றால் நீர் எல்லாரையும் தூர துரத்தி விடுவீர் என்று யாரோ ஒருவர் கூறினார். அங்கே ஒரு காரியம் இருக்கிறது, அது போகாது. அது பரிசுத்த ஆவி. ஏனென்றால் அது அவருடைய பரிசுத்த ஆவியாயிருக்கிறது. உண்மையான முன்குறிக்கப்பட்ட விசுவாசி விட்டுவிட்டு போக மாட்டான். ஏனென்றால் இது அவனுடைய ஆத்மாவுக்கு ஆகாரமாய் இருக்கிறது. அவன் அதை நேசிக்கிறான். ஒன்றினாலும் அவனை அதனிடத்தில் நின்று அப்புறப்படுத்த முடியாது. யாக்கோபை போன்று அவன் எந்த காரியத்தையும் செய்வான். ஆனால் அவனுக்கு சேஷ்ட புத்திர பாகம் வேண்டும். அவன் அங்கே நிற்பான். அவனுக்கு இருக்கின்ற ஒவ்வொரு நண்பனையும் அவனுடைய வேலையும் அவனுடைய சபை அங்கத்தின உரிமையையும் எல்லா காரியத்தையும் அவன் அதற்காக கிரியமாய் கொடுக்க நேரிட்டாலும் கவலைப்பட மாட்டான். அவன் இன்னமும் அதை பற்றிக் கொண்டே இருப்பான். ஏனென்றால் அவனால் வேறொன்றும் செய்ய முடியாது. அங்கே அவனுக்குள்ளாக ஏதோ காரியம் இருந்து கொண்டு அவனை தள்ளுகிறது. ஆழம் ஆழத்தை நோக்கி கூப்பிடுகிறது.